கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளிலே தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 105 அதனுடைய 4வது வசனம். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். ஆமீன். எதை தேட வேண்டும், எதை நாட வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் இந்த உலகத்திலே ஜனங்கள் தேடுவதும் நாடுவதும் எப்படியோ விகற்பமாக, எப்படியோ மாறுபட்டு, எதை எதையோ தேடிக்கொண்டு எதை எதையோ நாடி பற்றி அதற்கு அடிமையாக அதை தொடர்ந்து பிடிக்கிறவர்களாக ஜனங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறதை நாம் பார்க்க முடியும். பணத்துக்கு பின்பாக ஒரு கூட்டம், பொருளுக்கு பின்பாக ஒரு கூட்டம், மற்றும் அநேக காரியங்களுக்கு முன்பாக ஒவ்வொரு கூட்டம் கூட்டமாக ஜனங்கள் தேடி நாடி ஓடுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. வசனம் சொல்லுகிறது, நாம் யாரை தேட வேண்டும் என்றால் கர்த்தரையும் அவருடைய வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தம் தேடுங்கள். ஆமீன். அவர் சமூகத்தை நித்தம் தேடுங்கள். அவரை தேடின யாருடைய முகமும் வெட்கப்பட்டு போகவில்லை. கர்த்தரையும் வல்லமையையும் நாடின எந்த பிள்ளைகளும் சோர்ந்து போனதாக இல்லை. ஆமீன். நம்ம இந்த உலகத்திலே ஒரு விஷயத்தை தேடுகிறவர்களாய், உலகத்திலே ஒரு விஷயத்தை நாடுகிறவர்களாக காணப்பட்டால் சோர்வுண்டாகும், தளர்வுண்டாகும். எதிர்பார்ப்புகள் தோற்று போகும்போது அநேக விதமான சோர்வுகளை கொண்டு வரும். ஆனால் இந்த நாளிலே தெய்வ பிள்ளைகளாக இருக்கிற நாம் அவரை நாடும்போது, தேவனுடைய சமூகத்தை தேடி நாடி அவருடைய சமூகத்திலே அமர்ந்திருக்கும் போது அது நமக்கு ஒரு புது பலனை தான் கொண்டு வருமே தவிர, ஒரு புதிய விசுவாசத்தை கொண்டு வருமே தவிர ஒருபோதும் சோர்வை கொண்டு வராது. தேவனுடைய சமூகத்தை நாடுகிற பிள்ளைகளுக்கு உண்டான ஒரு மகிமை. யார் அவருடைய சமூகத்தை தேடி நாடி நித்தமும் அவருடைய சமூகத்திலே காத்திருக்கிறார்களோ அவர்கள் புது பலனை அடைவார்கள், அவர்கள் நன்மைகளை அடைவார்கள், தேவனுடைய கிருபை அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். இந்த நாளிலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒருவேளை நாம் அநேக காரியங்களுக்கு முன்பாக தேடி நாடி ஓடுகிறவர்களாய் இருந்தால் இந்த நாளிலே நம்முடைய தேடுதல், நம்முடைய நாட்டம் யார் மேலே இருக்க வேண்டும் என்றால் கர்த்தரையும் அவருடைய வல்லமையை நாடுங்கள், அவருடைய சமூகத்தை நித்தம் தேடுங்கள். ஆமென். அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு அவமானங்கள் இல்லை, அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு வெட்கம் இல்லை, அவரை தேடுகிற பிள்ளைகளுக்கு குறைவென்பது இல்லை. ஒருவேளை குறைவு போல எண்ணப்பட்டாலும் அது நிரந்தரம் அல்ல. தேவன் எல்லாவற்றையும் மாற்ற வல்லமை உள்ளவர். இந்த நாளிலேயும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் தேவனை தேடுகிற பிள்ளைகளாய் இருந்தால் நீங்கள் சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். நிச்சயம் நீங்கள் தேடுகிற தேவன், நாம் தேடுகிற தேவன் நமக்கு பதில் அளிப்பார். நிச்சயம் நாம் நாடி இருக்கிற தேவனுடைய வல்லமை, நாம் நாடி இருக்கிற தேவனுடைய கிருபை நம்ம வந்து சேரும். எதிர்பார்ப்பை விட, நம்முடைய சிந்தனையை விட, நம்முடைய எண்ணத்தை விட மேலான காரியம் நிச்சயம் நம்முடைய வாழ்க்கையில வந்து நிறைவேறும். நாம் தேட வேண்டியது, நாம் நாட வேண்டியது அவருடைய மகிமையும் அவருடைய வல்லமையும் தேவ சமூகத்தையுமே தவிர வேற ஒன்றையும் கிடையாது. இந்த நாளிலே ஒருவேளை நாம் வேற எதையாவது தேடி நாடி வாஞ்சித்து இருந்தால், யாருடைய பின்னால் நாம் தேடிக்கொண்டிருந்தால் அதை மாற்றுவோம். நம்முடைய பார்வையை மாற்றுவோம், நம்முடைய சிந்தையை மாற்றுவோம், நம்முடைய எண்ணத்தை மாற்றுவோம். நம்முடைய பார்வை தேவனை நோக்கி பார்க்கட்டும். நிச்சயம் பதில் உண்டாகும், நிச்சயம் வெளிச்சம் உண்டாகும், நிச்சயம் தேவனுடைய கிரியை நம்முடைய வீட்டுக்குள்ளே நடக்கும். அவரை நோக்கி பார்த்தவர்கள் முகம் பிரகாசம் வரும். அவரை நாடுகிற பிள்ளைகளுக்கு பதில் உண்டாகும். அவரை தேடுகிற, அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளுக்கு நிச்சயம் தேவனுடைய நன்மை உண்டாகும். அதனாலே இந்த நாளிலே நாம் அவரை நாடத் தொடங்குவோம், அவரை தேட தொடங்குவோம். நிச்சயம் தேவன் நம்முடைய கரத்திலே நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பார்.